Bringing you the news from across Sri Lanka and around the world, live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at 10.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். போலீஸ் திணைக்களத்தில் நிலவும் வெற்றிடங்களுக்கு தமிழ் பேசும் இளைஞர் யுவதிகளை இணையுமாறு ஜனாதிபதி அழைப்பு. காங்கேசன்துறை ஜனாதிபதி மாளிகையை மக்களுக்கான பயனுள்ள திட்டத்துக்காக விடுவிப்பதாகவும் அறிவிப்பு. மக்களின் காணிகள் மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும் எனவும் தெரிவிப்பு. மோசடி மற்றும் ஊழலுக்கு எதிரான விசாரணைகளை நிறுத்துவதற்காக கட்சிகள் ஒன்றிணைவதாக ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் தெரிவிப்பு. பெருந்தோட்ட மக்களுக்காக இந்த வருடம் இந்திய உதவியின் கீழ் 4700 வீடுகள் பெருந்தோட்ட அபிவிருத்தி அமைச்சர் தெரிவிப்பு. இன்று நள்ளிரவு முதல் சூப்பர் டீசலின் விலை அதிகரிப்பு. கிழக்கு வடமத்திய மாகாணத்துக்கான பிரதம செயலாளர்கள் நியமனம். இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல்வேறு நிகழ்வுகளிலும் இன்று பங்கு பற்றியிருந்தார். தென்மராட்சி மிருசுவிலில் இன்று மாலை நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் ஜனாதிபதி இன்று மாலை கலந்து கொண்டிருந்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை கலந்து கொண்ட மக்கள் சந்திப்பு மிருசுவில் துர்க்கையம்மன் ஆலயம் ஒன்றில் நடைபெற்றது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாக இருந்தனர்.
ඒ විතරක් නෙවෙයි, අපි අපේක්ෂා කරනවා සංචාර කර්මාන්ත ඉතාමත් හොඳ ප්‍රදේශයක් මේ උතුරු පළාත.
வடமாகாணம் சுற்றுலாத்துறையில் சிறந்து விளங்குகிறது. 2025ஆம் ஆண்டு இலங்கைக்கு அதிகூடிய சுற்றுலா பயணிகள் வருகை தரும் வருடமாக பதிவாகும்.
මේ 2025 වසර ලංකාවට වැඩිම සංචාරකයන් එන වසර බවට පත් වෙනවා.
சுற்றுலா பயணிகள் வடமாகாணத்திற்கு வருகை தர வேண்டும்.
ඒගොල්ලෝ උතුරටත් එන්න ඕන. ඒකට අපි සැලසුමක් හදනවා.
அதற்கான திட்டத்தை நாம் தயாரிப்போம்.
ජනතාවගේ ආර්ථිකය දියුණු වෙන්න ඕන.
மக்களின் பொருளாதாரம் வலுப்படுத்தப்பட வேண்டும்.
ඒක අපේ ප්‍රධාන ඉලක්කයක් බවට පත් වෙලා තිබෙනවා.
அதுவே எமது பிரதான குறிக்கோளாகும்.
ඒ වගේම ගම් ඇතුලේ තියෙන පොඩි පාරවල් හදන්න අයවැය ලේඛනකින් වෙන් කළ ලද වැඩිම මුදල මේ සැරේ අපි වෙන් කරනවා උතුරට.
வடமாகாணத்தில் உள்ள கிராமங்களில் உள்ள சிறிய வீதிகளை புனரமைப்பதற்காக வரவு செலவு திட்டத்தில் அதிகூடிய நிதியை ஒதுக்குவோம்.
අලුත් ව්‍යාපෘති හඳුනා ගන්නත් අපි කටයුතු කරන්න ලෑස්ති වෙලා තිබෙනවා.
புதிய திட்டங்களை அமைப்பதற்கும் நாம் தயாராக உள்ளோம்.
කුමන වර්ගයේ හෝ ජාතිවාදයකට ආය ලංකාවේ ඉඩක් දෙන්නේ නෑ.
எந்தவிதமான இனவாதத்திற்கும் இலங்கையில் மீண்டும் சந்தர்ப்பம் இல்லை.
ජනතාවට ජාතිවාදය ඕනේද?
மக்களுக்கு இனவாதம் வேண்டுமா?
ජාතිවාදය
தேவையில்லை அல்லவா? இனவாதத்தின் ஊடாக நமது நாட்டினால் முன்னோக்கி செல்ல முடியாது.
අවශ්‍ය නෑනේ. රට ජාතිවාදයත් එක්ක ඉස්සරහට යන්න බෑ.
ஒற்றுமையின் மூலமே எமது நாட்டினால் முன்னோக்கி செல்ல முடியும்.
අපේ රට ඉස්සරහට යන්න පුළුවන්කම මේ ජාතික සමගිය හැදුවොත් විතරයි.
முன்னைய காலத்தில் இருந்த அரசியல் கலாச்சாரம் எல்லாமே அரசியல்வாதிகளை நம்பித்தான் இருந்தார்கள். அரசியல்வாதிகள் ஏதோ கடவுளாக நினைத்திருந்தார்கள். முன்னைய காலத்தில் இந்த இடத்திற்கு அமைச்சர்கள் ஜனாதிபதி வருவதென்றால் எவ்வாறு இருக்கும்? இந்த வீதியால் கூட பயணிக்க முடியாது ஒரு கிழமைக்கு முதலே பாதுகாப்பு. ஆனால் இந்த பிரதேச மக்களுக்கு தெரியும் எவ்வளவு இலகுவாக இருந்ததென்று. எமது அமைச்சர்கள் எவ்வாறு செல்கிறார்கள்? மக்களுடன் மக்களாகவே பயணிக்கின்றார்கள். அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறோம். எமது எதிர்பார்ப்பு மக்களுக்கு அரசியல் என்றால் என்ன என்று நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். நாங்கள் நினைக்கின்றோம் எம்மால் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது, எம்மால் ஊழலை ஒழிக்க முடியாது. ஆனால் மக்கள் தெளிவடையும் போது, கண்டிப்பாக கேள்வி கேட்கும் சமுதாயம் உருவாகும் போது அரசியல்வாதிகளிலிருந்து அரச உத்தியோகத்திலிருந்து சிறப்பான ஒரு சேவையை செய்வார்கள்.
யாழ்ப்பாணத்துக்கு இன்று விஜயம் செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வல்வெட்டித்துறை உதயசூரியன் கடற்கரையில் நடைபெற்ற பொதுமக்களுடனான ஒன்று கூடலிலும் கலந்து கொண்டார். வல்வெட்டித்துறை உதயசூரியன் கடற்கரையில் நடைபெற்ற பொதுமக்களுடனான ஒன்று கூடலில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பாரம்பரிய முறைப்படி அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகர், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
அவர்களுடைய வருகை, அவர்களை இந்த வல்வெட்டி மண் வருக வருக என்று அன்பாக வரவேற்கின்ற காட்சியை இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். நான் நினைக்கின்றேன், கடந்த 50 வருடங்களுக்கு மேலாக.
போலீஸ் திணைக்களத்தில் இணைவதற்கு முன்வருமாறு தமிழ் பேசும் இளைஞர் யுவதிகளுக்கு ஜனாதிபதி இதன்போது அழைப்பு விடுத்தார்.
අපි කර්මාන්ත පුර ටික හදන්නම්, ඕගොල්ලන්ගේ දරුවන්ට රස්සා ටික හොයලා දෙන්න.
உங்களுக்காக நாம் தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகிறோம். இந்த வருடத்தில் அரசாங்கத்தின் பற்றாக்குறையை நிரப்புவதற்கும் எதிர்பார்க்கிறோம். தமிழ் பேசும் போலீசார் விடயத்தில் வெற்றிடம் நிலவுகிறது. இந்த வருடத்தில் 2000 போலீஸ் உத்தியோகத்தர்களை சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு எதிர்பார்க்கிறோம். நாம் தமிழ் இளைஞர் யுவதிகளுக்கு அழைப்பு விடுக்கிறோம்.
අපි ආරාධනා කරනවා පොලිසියට බැඳෙන්න කියලා.
யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி மாளிகை தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது கருத்து தெரிவித்தார்.
මේ කංකසන්තුරෙත් හදලා තියෙනව නේද ජනාධිපති මන්දිරය?
காங்கேசன் துறையிலும் ஜனாதிபதி மாளிகை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதல்லவா? பார்த்திருக்கிறீர்கள் அல்லவா? ஆம், மயிலிட்டி பகுதியில் இருக்கிறது. இந்த பிரதேசத்திற்கு ஜனாதிபதி மாளிகை ஒன்று தேவையா? எனக்கென்றால் வேண்டாம். உங்களுக்கு வேண்டுமா? மாவட்ட செயலாளருக்கும் ஆளுநருக்கும் அது தொடர்பில் அறிவித்தோம். பொருத்தமான வேலை திட்டம் ஒன்றை தேடித்தருமாறு கூறினோம். அதன் பின்னர் ஜனாதிபதி மாளிகை தருகிறோம் என்று கூறினேன். அதில் பல்கலைக்கழகம் ஒன்று உருவாக முடியும் என்றால் அதனை செய்வோம். கலாசார மையம் அமைக்க வேண்டும் என்றால் அதனையும் செய்ய முடியும். சிறந்தது தானே. இங்கு மாத்திரமல்ல, கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகைக்கும் நாம் அதனை செய்ய உள்ளோம். அனுராதபுரத்தில் உள்ள மாளிகைக்கும் அதனைத்தான் செய்வோம். மகியங்கனையில் உள்ள மாளிகைக்கும் அதனையே செய்ய உள்ளோம். கதிர்காமத்திற்கும் அதுவே நடக்கும். இந்த அனைத்து இடங்களிலும் ஜனாதிபதி மாளிகைகள் காணப்படுகின்றன. கமலஹாசனின் தசாவதாரம்.
මෙච්චර නායකයෝ නාස්ති කරන්න හොඳ නෑ. කමලහාසන් හිටියේ අවතාර.
අවතාර.
දස අවතාරම්.
දසාවතාර.
ඒ වගේ තමයි ජනාධිපතිත්.
அவ்வாறே ஜனாதிபதியும் கமலஹாசனை போன்று ஒவ்வொரு கதாபாத்திரத்தில் இருப்பதற்கு ஒவ்வொரு மாளிகைகள் நாம் மாற்றுவோம். மக்களுடைய பணத்தை இந்த தலைவர்கள் அவ்வாறு வீணாக்க கூடாது. மக்களுடைய பணத்தை தலைவர்கள் இவ்வாறு செலவு செய்யவும் கூடாது.
මෙච්චර වියදම් හොඳ නෑ.
வடமாகாண மக்கள் எதிர்கொண்டுள்ள காணி பிரச்சினைகள் தொடர்பிலும் ஜனாதிபதி இதன்போது கருத்து தெரிவித்தார்.
විශාල ඉඩම් ගැටලුවක් තියෙනවා මේ යාපනයේ ජීවත් වෙන ජනතාවට.
யாழ்ப்பாணத்தில் வாழும் மக்களுக்கு பாரிய அளவில் காணி பிரச்சினை காணப்படுகிறது. மக்களுடைய காணி மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும். பாதுகாப்புக்கும் அபிவிருத்திக்கும் காணிகளை கையகப்படுத்தும் அதிகாரம் அரசாங்கத்திற்கு இருக்கிறது. எனினும் பொய்யாக காணிகளை வைத்திருக்க முடியாது. நான் நினைக்கிறேன் சுமார் 1500க்கும் மேற்பட்டோர் இன்னமும் முகாம்களில் உள்ளனர். ஆகவே அவர்களுக்கு நாம் விரைவில் அவர்களுக்கான வீடுகளை பெற்றுக் கொடுக்க முயற்சிக்கிறோம். நாம் காணி பிரச்சனையை தீர்க்கிறோம்.
අපි ඉඩම් ගැටලුව විසඳන්නම්.
CF Sri Lanka வில் அத்துமீறும் இந்திய மீனவர் விவகாரத்தையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
අපි දන්නවා දැන් කාලාන්තරයක් තිස්සේ මේ උතුරු මුහුද
நீண்ட நாட்களாக வடக்கு கடற்பகுதி விசாலமான மீனவர் பிரச்சனைகளை எதிர்கொண்டுள்ளது. எமது மீனவர்கள் அதில் பாரிய அளவில் பாதிக்கப்படுகின்றனர். கடல் வளம் அழிக்கப்படுகிறது. எமது மீனவர்களால் கடலுக்கு செல்ல முடியவில்லை. அந்த பிரச்சனையை நிவர்த்திக்க வேண்டும். நாம் இந்திய அரசாங்கத்துடன் பல தடவைகள் பேச்சு நடத்தினோம். பாதுகாப்பை பலப்படுத்துமாறு கடற்படைக்கு நாம் கட்டளையிட்டோம். படிப்படியாக கிரமமாக மீனவர்களின் பிரச்சனையை நிவர்த்திப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இது உங்களுடைய கடற்பகுதி. உங்களுக்கு மீன் பிடிப்பதற்கான உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். அதற்காக எனக்கு கால அவகாசத்தை வழங்குங்கள். ஆனால் அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும்.
තමුන්වහන්සේලාට ඒ අයිතිය අපි තහවුරු කරන්න ඕන.
விவசாயிகள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குவதாகவும் ஜனாதிபதி இதன்போது கூறினார்.
ඒ විතරක් නෙවෙයි අලුත් දරුවන්ට අපි රස්සා දෙන්නත් ඕන.
வடமாகாணத்தில் தென்னை பயிர் செய்கையை மேற்கொள்வதற்கு 40,000 ஏக்கர் காணிகள் இருப்பதை நாம் கண்டறிந்துள்ளோம். வரவு செலவு திட்டத்தில் அதற்காக நாம் நிதி ஒதுக்க உள்ளோம். பயிரிட விருப்பமானவர்கள் தென்னம் கன்றுகளை வழங்குவதற்கு நிலப்பண்படுத்தலுக்கு பசலைக்கான நிதியையும் வழங்குவோம். நீங்கள் பயிரிடலாம். வடமாகாண மக்கள் விவசாயத்திற்கு பாரிய அளவில் பங்களிப்பு செய்யக்கூடிய மக்கள். ஆனால் உரிய விலை இல்லை, சரியான திட்டமும் இல்லை. விவசாயிகள் இங்குள்ள பிரச்சனைகளுக்கு நாம் தீர்வு தேடுவோம்.
யாழில் போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்துவது குறித்தும் ஜனாதிபதி இங்கு கருத்து தெரிவித்தார்.
මේ පළාත්වල වේග
இந்த பகுதியில் போதைப் பொருள் அதிகளவில் பரவி வருகிறது. எமது இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளனர். இதனை நிறுத்துவதற்கு நாம் ஸ்திரமான திட்டத்தை வகுத்துள்ளோம். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிக தேவை. நாம் ஒன்றிணைந்து இந்த போதை வஸ்துவை தோற்கடிப்போம்.
මත්ද්‍රව්‍ය තුරන් කරමු.
அனைவரும் கொண்டாடும் விழா ஒன்றை நாட்டுக்கு அறிமுகப்படுத்தவுள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார்.
මම මේ සැරේ අයවැය ලේඛනයට දානවා අලුත් යෝජනාවක්.
வரவு செலவு திட்டத்தில் புதிய யோசனை ஒன்றை முன்வைக்க உள்ளேன். அனைத்து மக்களுக்கும் வேறுபட்ட விழாக்கள் காணப்படுகின்றன. தமிழ் இந்துக்கள் தைப்பொங்கல் உற்சவத்தை கொண்டாடுகின்றனர். வெசாக் தினத்தை பௌத்தர்கள் கொண்டாடுகின்றனர். கிறிஸ்தவர்கள் நத்தார் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். இஸ்லாமியர்கள் ரமலான் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். எனினும் தமிழ், சிங்களம், ஹிந்து, முஸ்லிம், கத்தோலிக்க என அனைவரும் கொண்டாடும் ஒரு விழா தேவை அல்லவா? நாம் ஒரு தினத்தை திட்டமிட்டுள்ளோம். நாட்டின் அனைத்து மக்களுடைய கலாசாரம், பண்பாடு, பழக்க வழக்கங்கள், உடை அலங்காரங்கள், உணவு பழக்க வழக்கங்கள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து விழா ஒன்றை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளோம். நாட்டின் தேசிய விழாவாக அது அமையும். அதற்கான தயார்படுத்தலை முன்னெடுத்துள்ளோம்.
ජාතියේ මහා මංගල්‍යය අපි ලෑස්ති කරලා තිබෙනවා.
எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைய எடுக்கும் முயற்சி தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார்.
මේ රටේ හොරකම නතර කරනවා, නාස්තිය නතර කරනවා, හොරකම් කරපු අයට දඬුවම් දෙනවා.
ஊழலுடன் இணைந்துள்ள அனைவரும் தற்போது ஒன்று சேர்ந்துள்ளார்கள். கடந்த காலகட்டத்தில் பல மேடைகளில் இருந்தார்கள். சிலர் பச்சை மேடையிலே, சிலர் மஞ்சள் நிற மேடையிலே, சிலர் கபில நிற மேடையிலே. தேர்தலின் போது பிரிந்திருந்தார்கள்.
දඬුවම් දෙන්න ඕනේ නැද්ද? අන්න ඒ දඬුවම් දෙන ආණ්ඩුව තමයි ජාතික ජනබලවේගය ආණ්ඩුව.
தற்போது என்ன நடக்கிறது? நேற்று ஒன்று சேர்வதற்காக கலந்துரையாடியுள்ளார்கள்.
දැන් දූෂණයට සම්බන්ධ වෙන අය එක්කම එකතු වෙලා. පහුගිය මැතිවරණ වේදිකාවේදී ගොඩක් වේදිකාවලට බෙදිලා හිටියා.
அதில் உள்ளவர்கள் யார்? ஒருவர் மத்திய வங்கியை கொள்ளையடித்தவர், மற்றவர் ஆஸ்திரேலியாவில் வெள்ளைக்காரரை ஏமாற்றியவர், மற்றவர் மசகு எண்ணெயில் கொள்ளையடித்தவர்.
සමහර අය කොළ පාට වේදිකාවේ, සමහර අය කහ පාට වේදිකාවේ, සමහර අය දුඹුරු පාට වේදිකාවේ ඡන්දෙදි බෙදිලා හිටියා. දැන් මොකද? අන්න ඊයේ සාකච්ඡා කරලා බලනකොට කවුද?
தற்போது என்ன நடந்துள்ளது? ஏன் அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்துள்ளார்கள்?
එක්කෙනෙක් මහා බැංකුවට ගහලා, තව කෙනෙක් ඕස්ට්‍රේලියාවේ සුද්දෙක් රවට්ටලා, තව කෙනෙක් ඛනිජ තෙල් වලින් උඩු ගහලා.
அதிலிருந்து தப்பிப்பதற்காகவே சேர்ந்துள்ளார்கள். ஆனால் அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் மக்கள் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்திருக்கும் வரைக்கும் அவர்களால் இதனை செய்ய முடியாது.
දැන් මොකද වෙලා තියෙන්නේ? ඒගොල්ලෝ ඔක්කොම එකතු වෙලා මොකටද? බේරෙන්න. හැබැයි ඒගොල්ලෝ එකතු වුණාට ජනතාව අපිට එකතු වෙලා ඉන්න තාක්කල් ඒගොල්ලන්ට මේ වැඩේ කරන්න බැහැ.
விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதை அவர்கள் ஒன்றிணைந்து தடுப்பதற்கு முயற்சிக்கிறார்கள்.
ඒගොල්ලෝ උත්සාහ කරන්නේ එකතු වෙලා පරීක්ෂණ කරන එක නතර කරන්න.
ஒன்றிணைந்து தண்டனை கொடுப்பதை தடுப்பதற்காக முயற்சிக்கிறார்கள்.
එකතු වෙලා දඬුවම් දෙන එක වළක්වන්න.
மேலிருக்கும் அவர்கள் ஒன்று சேர்ந்தாலும் கீழிருக்கும் பொதுமக்கள் இன்று அரசாங்கத்துடனேயே ஒன்று சேர்ந்துள்ளனர்.
උඩ ඒගොල්ලෝ එකතු වුණාට බිම ජනතාව එකතු වෙලා ඉන්නේ අද මේ ආණ්ඩුවත් එක්ක. ඒ නිසා මේ දූෂණයට දඬුවම් වැඩේ අන්න එහෙම ආණ්ඩුවක් මේ හැදිලා තියෙනවා.
ஆகவே இந்த ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வழங்கும் வேலையை நாம் செய்வோம்.
හොරුන්ට නැවත අපරාධකරුවන්ට මේ රටේ ඉඩක් දෙන්න එපා.
அவ்வாறான அரசாங்கமே தற்போது உருவாகியுள்ளது.
අය ගේනවා. නෑ මේක වෙනස් කරමු. අපි ඒ වෙනුවෙන් අපි හැමදෙනාම එකතු
අපි හිතනවා අද
இலங்கை வாழ் மக்கள் புதிய வரலாறு ஒன்றை எழுதுவதற்கு ஆரம்பித்துள்ளனர். எமது நாட்டு மக்கள் தெற்கு, கிழக்கு, மேற்கு, வடக்கு என அனைத்தையும் ஒன்றிணைத்துள்ளனர். தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் அனைவரும் ஒன்று என்பதை நாட்டு மக்கள் கடந்த இரண்டு தேர்தல்களின் போதும் நிரூபித்துள்ளனர். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஒரே இலங்கை உருவானது என நினைக்கின்றேன். இலங்கை தற்போது முன்னோக்கி பயணிக்க ஆரம்பித்துள்ளது. நேற்று முன்தினம் சஜித் பிரேமதாசவும் ரணில் விக்ரமசிங்கவும் மஹிந்த ராஜபக்சவும் ரவி கருணாநாயக்கவும் விமல் வீரவன்சவும் மனோ கணேசன் ஆகியோரும் ஒன்றிணைய ஆரம்பித்துள்ளனர். மஹிந்தவுக்கு எதிராகவே ரணில் விக்ரமசிங்க யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்து வாக்கு கேட்டார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே நாட்டை சீரழித்த அனைவரும் தற்போது ஒன்றிணைவதற்காக கலந்துரையாடல்களை ஆரம்பித்துள்ளனர்.
ඒ රට විනාශ කරපු කණ්ඩායම අද එකට එකතු වෙන්න සාකච්ඡා කරමින් තිබෙනවා.
ஆனா அனுரத்தோழர் இறங்கினார். இறங்கிட்டு சொன்னார், அவருடைய உரையின் பொழுது இன்னைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, நான் யாழ்ப்பாணத்திற்கு வந்தது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களிடம் வாக்கு கேட்பது 13 தருவதற்கோ பெடரல் தருவதற்கோ மாகாண சபையை தருவதற்கோ அல்ல, அதற்கு பதிலாக இங்கிருக்கின்ற மக்களோடு பீடித்திருக்கின்ற சமூக பிணியில் இருந்து, இந்த சமூக சீர்கேட்டில் இருந்து, இந்த போதை பொருளில் இருந்து, வாழ்வற்ற கும்பலில் இருந்து, அப்படியாக அந்த யுத்தம் முடிஞ்சு 15 வருடங்களுக்கு பிறகு வாங்கிய கடனை திருப்பி செலுத்திக் கொள்ள முடியாது, கூடுதலாக தற்கொலை செய்து கொள்ளுகின்றவர்கள் எங்க இருக்கின்றார்கள் என்றார் முல்லைத்தீவு. அப்ப இவ்வாறான நிலைமைகளுக்கு நாங்கள் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கோம். அன்றைக்கு அனுரத்தோல சொன்னது வேறு எதுவுமல்ல, இந்த பொறியில இருந்து, இந்த அரக்கர்களிடம் இருந்து யாழ்ப்பாணத்தில் வாழுகின்ற மக்களை மீட்பதே எனது கடமை. அதுதான் அந்த மக்களுக்கும் எங்களுக்கும் இருக்கின்ற கொடுக்கல் வாங்க. மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற நாடாக மாற்றியமைக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய கனவு, அதுதான் எங்களுடைய இலக்கு. அந்த இலக்கு இன்றைக்கு எட்டப்பட்டிருக்கின்றது.
ஒன்று கூடலின் நிறைவில் ஜனாதிபதி அங்குள்ள மக்களுடன் அளவளாவினார். வடக்கின் காணி பிரச்சினை தொடர்பில் மீளாய்வு செய்து மக்களுக்கான காணிகளை மீண்டும் வழங்க துரித நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று தெரிவித்தார். யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை கூறினார். தமிழ் மொழியில் பேசுவதற்கு முடியுமானவர்களை எதிர்காலத்தில் போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்வதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக மண்டபத்தில் இன்று நடைபெற்றது.
අලුතෙන් තියෙන ආරක්ෂක තත්ත්වය ගැන අලුතෙන් සමාලෝචනය කරලා ඒකෙන් හැකිතරම් ඉඩම් ප්‍රමාණයක් අපි නිදහස් කරන්න.
புதிதாக உள்ள பாதுகாப்பு நிலைமை தொடர்பில் மீளாய்வு செய்து அதிலிருந்து முடியுமான அளவு காணிகளை விடுவிக்க வேண்டும்.
ජනාධිපති මන්දිරේ මම කිය ඉඩම් විතරක් නෙවෙයි මන්දිරේම අපි නිදහස් කරනවා.
ஜனாதிபதி மாளிகை காணி மாத்திரமன்றி ஜனாதிபதி மாளிகையையும் விடுவிப்போம்.
ඕගොල්ලන්ට තියෙනවා නම් ඒ ජනාධිපති මන්දිරයට ප්‍රොජෙක්ට් එකක් දෙන්න යාපනයට වැදගත් වෙන අපි ඒක කරමු.
ஜனாதிபதி மாளிகையில் யாழ்ப்பாணத்துக்கு தேவையான ஏதேனும் திட்டம் ஒன்று இருந்தால் கூறுங்கள், நாம் அதனை செயற்படுத்துவோம்.
විශේෂයෙන්ම අපි හඳුනාගෙන තියෙනවා පොලිසියේ විශාල පුරප්පාඩු ප්‍රමාණයක් තියෙනවා.
விசேடமாக போலீசில் பாரிய வெற்றிடங்கள் உள்ளன.
ආසන්න ගත්තොත් 21,000ක විතර පුරප්පාඩු ප්‍රමාණයක් තියෙනවා.
சராசரியாக 21,000 வெற்றிடங்கள் காணப்படுகின்றன.
9,000ක් අපි පුරප්පාඩු පුරවන්න අපි එකඟතාවයකට ඇවිල්ලා තියෙනවා.
அதில் 9,000 வெற்றிடங்களை நிரப்ப நாம் இணக்கப்பாட்டிற்கு வந்துள்ளோம்.
අපි පහුගිය බදවා ගැනීම ලේඛන දිහා බලපුවාම දෙමළ තරුණ තරුණියන්ගේ පොලිසියට බැඳීමේ තියෙන ප්‍රවණතාවය අඩුයි.
நாம் கடந்த ஆட்சேர்ப்பு ஆவணத்தை பார்த்தால் தமிழ் இளைஞர் யுவதிகள் போலீசில் இணையும் அளவு குறைவாக உள்ளது. தமிழ் பேசுபவர்களை கணிசமான அளவு போலீசில் இணைக்க எதிர்பார்க்கிறோம்.
අපේක්ෂා කරනවා සැලකිය යුතු ප්‍රමාණයකින් දෙමළ භාෂාව කතා කරන්න පුළුවන් අය පොලිසියට බඳවා ගන්න.
வடமாகாணத்திற்கு சுமார் 5 பில்லியன் ரூபாவை விசேட வரவு செலவு திட்ட முன்மொழிவாக வடமாகாணத்திற்கு சுமார் 5 பில்லியன் ரூபாவை விசேட வரவு செலவு திட்ட முன்மொழிவில் ஒதுக்கி வீதி கட்டமைப்பை உருவாக்க நாம் எதிர்பார்க்கிறோம்.
පාරවල් පද්ධතිය හදන්න. අපි අපේක්ෂා කරනවා උතුරු පළාතටම සාමාන්‍යයෙන් බිලියන 5ක් වගේ විශේෂ අයවැය යෝජනාවක් වෙන් කරන්න පාරවල් ටික සකස් කරන්න. අපි ප්‍රධාන වශයෙන් ගත්තොත් කංකසන්තුරේ පරන්තන් සහ මාන්කුලම් වල කර්මාන්ත කලාප තුනක් අපි යෝජනා කරනවා.
பரந்தன், மாங்குளம், காங்கேசன்துறை பிரதேசங்களில் புதிய தொழிற்சாலைகளை அமைப்பது தொடர்பில் யோசனை முன்வைத்துள்ளோம்.
එහිදී අපි හිතනවා විශේෂයෙන්ම උතුරු පළාත සංවර්ධනයේදී විශේෂයෙන්ම උතුරු පළාතේ නේද විදේශගත වෙලා ඉන්න විශාල ශ්‍රී ලාංකිකයන් ප්‍රමාණයක් ඉන්නවා.
விசேடமாக பெருமளவான இலங்கையர்கள் வெளிநாடுகளில் உள்ளனர். இந்த மூன்று கைத்தொழில் வலயங்களிலும் முதலீடு செய்ய அவர்களுக்கு நாம் அழைப்பு விடுக்கிறோம்.
අපි ඔවුන්ට ආරාධනා කරමු මේ කර්මාන්ත කලාප තුනේ ආයෝජනය කරන්න කියලා.
சிங்களம், தமிழ், முஸ்லீம் என்ற ரீதியில் முதலீடுகளை பார்ப்பதில்லை.
අපි සිංහල දෙමළ මුස්ලිම් ලෙස ආයෝජනයන් පිළිබඳ දකින්නේ නැහැ.
முதலீடுகள் எமது நாட்டிற்கு உகந்தனவா எனும் அடிப்படையிலேயே அதனை நாம் பார்க்கிறோம்.
ආයෝජන දකින්නේ ඒ අපේ රටට හිතකරද ජනතාවට හිතකරද කියන කරුණ මත තමයි ආයෝජන දිහා අපි බලන්නේ.
அவ்வாறு பழைய முறைமை ஒன்று காணப்பட்டால் அதனையும் நாம் மாற்றுவோம். கொழும்பின் அரசாங்கமும் தெற்கின் அரசாங்கமும் வடக்கு மக்களுடன் இணையாத அரசாங்கம் என வடக்கில் பல ஆண்டுகளாக கட்டியெழுப்பப்பட்டு வருகிறது.
පැරණි එහෙම ක්‍රමයක් තිබුණා නම් අපි ඒකත් වෙනස් කරන්න. ඒ වගේම කාලාන්තරයක් තිස්සේ යම් ප්‍රමාණයකට උතුරේ ගොඩනැගෙමින් තියෙනවා.
அது சில வேளை வரலாற்று காரணங்களாக இருக்கலாம்.
කොළඹ ආණ්ඩුව දකුණේ ආණ්ඩුවක්, නේද, උතුරේ ජනතාවත් එක්ක සම්බන්ධ නොවන ආණ්ඩුවක්.
எனினும் அவ்வாறு இல்லை. அரசாங்கம் அனைத்து மக்களுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த, அனைத்து மக்களுடைய வாழ்வையும் உயர்த்த, அனைத்து மாகாணங்களினதும் அபிவிருத்தியை எதிர்பார்க்கும் அரசாங்கம் என நாம் நம்புகிறோம்.
සමහර විට ඒවට ඓතිහාසික හේතු ඇති. නමුත් අපි විශ්වාස කරන්නේ එහෙම නෙවෙයි. අපේ ආණ්ඩුව සියලු ජනතාවන්ගේ ආරක්ෂාව, සියලු ජනතාවන්ගේ ජන ජීවිත උසස් කිරීම, සියලු පළාත්වල සංවර්ධන අපේක්ෂා කරන ආණ්ඩුවක්.
දුම්රිය සර්විස් දෙකයි තිබ්බේ.
ஜனாதிபதி அவர்களே, 2 ரயில் சேவைகள் மாத்திரமே இருந்தன.
31 වෙනිදා ඉඳලා රාත්‍රී තපාල් දුම්රිය පටන් ගන්නවා කියලා කියලා තියෙන්නේ.
31ஆம் திகதியிலிருந்து இரவு தபால் சேவை ஆரம்பிக்கப்படுவதாக கூறப்பட்டது.
හැබැයි සර්විසස් මං හිතන්නේ 4ක්ද 5ක්ද තිබ්බා.
இதற்கு முன்னர் 4-5 சேவைகள் காணப்பட்டன.
අර මේ ට්‍රැක් එක අලුත් කරගන්න පටන් ගත්තාම ඔක්කොම නැවැත්තුවා.
தண்டவாள திருத்தப் பணிகள் மேற்கொண்டமையினால் அவை நிறுத்தப்பட்டன. அதன் பின்னர் 2 சேவைகள் கிழக்கில் ஈடுபடுத்தப்பட்டன.
ඒකට පස්සේ සර්විසස් දෙකක් නැගෙනහිරට දැම්මා.
அதன் பின்னர் இந்த பகுதிக்கு வழங்கப்படவில்லை.
ඒකට පස්සේ මෙහාට දුන්නෙම නැහැ.
ට්‍රේන් සර්විසස් ගැන තියෙන තත්ත්වය
ரயில் சேவையின் நிலைமை தொடர்பில் சுருக்கமாக கூறுகின்றேன்.
අදාළව 4017 ට්‍රේන් එක අලුත් ට්‍රේන් එකක්.
4017 எனும் ரயில் புதிய ரயிலாகும்.
ඒක පෙබ්‍රුවරි 15 ඉඳලා පටන් ගන්නවා.
அது பிப்ரவரி 15ஆம் தேதியிலிருந்து ஆரம்பமாகும்.
4077 තියෙනවා.
4077 எனும் ரயில் ஒன்றும் இருக்கின்றது.
4089 කියන ට්‍රේන් එක නයිට් මේල් ට්‍රේන් එක අද ඉඳලා පටන් ගන්නවා.
4089 எனும் இரவு நேர தபால் ரயில் ஒன்றும் இருக்கின்றது. அது பிப்ரவரி 8ஆம் தேதியிலிருந்து கல்கிசையிலிருந்து ஆரம்பமாகும்.
ඒක පෙබ්‍රුවරි 8 ඉඳලා මවුන්ට් ලෙවල් වලින් පටන් ගන්නවා. 402221 කියන ට්‍රේන් එක වීකෙන්ඩ් ෆ්‍රයිඩේ ඇන්ඩ් මන්ඩේ තියෙනවා.
402221 எனும் ரயில் வார இறுதி நாட்களிலும் வெள்ளிக்கிழமை திங்கட்கிழமையும் சேவையில் ஈடுபடுகின்றது.
4443 කියන ට්‍රේන් එක අනුරාධපුර KKS දැනට 4443 කියන ට්‍රේන් එක අනුරාධපුර
4443 எனும் இலக்கமுடைய ரயிலும் அனுராதபுரம் காங்கேசன்துறை வரை பயணிக்கும். இப்போதைக்கு இதனையே எம்மால் மேற்கொள்ள முடியும்.
කරන්න පුළුවන් දේ ඒක.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர், கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்ட அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் வடமாகாணத்திற்கு பொறுப்பான முப்படை அதிகாரிகள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் இதன்போது இணைந்திருந்தனர்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான மாவை சேனாதிராசாவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று அஞ்சலி செலுத்தினார். யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தில் உள்ள அன்னாரது இல்லத்துக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமரர் மாவை சேனாதிராசாவின் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க, ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், கணநாதன் இளங்குமரன் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு மாவட்டபுரம் இந்து மயானத்தில் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் கிழக்கு வடமத்திய மாகாணத்துக்கான பிரதம செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி கிழக்கு மாகாண பிரதம செயலாளராக TACN Talangama, வடமத்திய மாகாணத்தின் செயலாளராக JM Jayasinghe நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான நியமன கடிதங்கள் இன்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவினால் வழங்கி வைக்கப்பட்டது. கிழக்கு மாகாண பிரதம செயலாளராக நியமிக்கப்பட்ட TACN Talangama இதற்கு முன்னர் கடற்றொழில் அமைச்சின் மேலதிக செயலாளராகவும் JM Jayasinghe Kegalle மாவட்ட செயலாளராகவும் சேவையாற்றியிருக்கின்றனர்.
நாட்டின் பெருந்தோட்ட மக்களுக்காக இந்த வருடம் 4700 வீடுகள் இந்திய உதவியின் கீழ் நிர்மாணிக்கப்பட உள்ளதாக பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த் வித்யாரத்ன தெரிவிக்கின்றார். ஹட்டன் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்தில் புதிய மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை கூறினார்.
වැවිලි හා ප්‍රජා යටිතල පහසුකම් අමාත්‍යාංශය හැටියට ඉන්දියාවේ
பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சு என்ற ரீதியில் இந்தியாவின் ஒத்துழைப்புடன் இந்திய வீட்டு திட்டத்தின் இந்த வருடத்திற்கான கட்டத்தை நாம் ஆரம்பிக்க தயாராக உள்ளோம். விசேடமாக 4700 வீடுகள் இந்த வருடம் நிர்மாணிக்கப்பட உள்ளன. கடந்த கால அரசாங்கங்களின் பலவீனம் காரணமாக கடந்த வருடம் 1300 வீடுகள் நிர்மாணிக்கப்பட இருந்தன. அத்திவாரமிட்டு சில நிர்மாண பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு ஓரளவு கட்டத்தில் 600 வீடுகள் மாத்திரமே உள்ளன. எஞ்சிய 700 வீடுகள் உள்ளன. ஒட்டுமொத்தமாக 5600 வீடுகளை நிர்மாணித்துக் கொடுக்க நாம் அரசாங்கம் என்ற ரீதியில் கலந்துரையாடி வருகின்றோம். எதிர்வரும் மாதமளவில் அந்த அபிவிருத்தி திட்டத்தின் ஆரம்ப நடவடிக்கைகளை ஆரம்பிக்க தயாராக இருக்கின்றோம்.
මේ අවුරුද්ද වෙනුවෙන් අපි ආරම්භ කරන්න සූදානම් වෙලා ඉන්නවා.
இதனிடையே பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் பதிலளித்தார்.
நான் இது தொடர்பாக தீவிரமாக ஆராய்ந்து வருகின்றோம். எனவே நான் நினைக்கிறேன் எதிரொரு வரவு செலவு திட்டத்திலையும் நல்ல ஒரு அறிவிப்பு உங்களுக்கு வரும். நாங்கள் தோட்ட தொழிலாளருக்கு ஏன் நாங்கள் மாத சம்பளத்தை கூட சம்பந்தமாக இப்போ பேசிட்டு வரோம். தோட்ட தொழிலாளர்களுக்கு கௌரவமாக வாழக்கூடிய ஒரு சம்பளத்தை பெறக்கூடிய சூழலை நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி நாங்கள் செய்து கொடுப்போம். என போராட்டத்தை ஆரம்பித்தவர் நாங்களே அதற்கான தீர்வையும் பெற்றுக் கொடுப்போம் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் ஏற்பாட்டில் ஹட்டன் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்தில் புதிய மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் நிகழ்வு ஹட்டன் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலைய புதிய அரங்கில் இன்று நடைபெற்றது. தொழிற்பயிற்சி நிலையத்தில் பல பாடப்பிரிவுகளுக்காக 250 புதிய மாணவர்கள் இன்று இணைத்துக் கொள்ளப்பட்டனர்.
மங்கள குத்துவிளக்கேற்றல் வைபவம் இடம்பெறும்.
சி ஆஃப் sri Lanka எனும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 17 இந்திய மீனவர்களின் விளக்கமறியல் மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. 17 சந்தேக நபர்களும் மன்னார் நீதவான் எம் ரத்தீப் அகமது முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்தே விளக்கமறியல் உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளது. இந்திய மீனவர்கள் கடந்த டிசம்பர் 24ஆம் தேதி மன்னார் கடற்பிராந்தியத்தில் கைது செய்யப்பட்டனர். முதலில் ஜனவரி மாதம் 7ஆம் தேதி வரை மீனவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதுடன் பின்னர் 2 சந்தர்ப்பங்களில் விளக்கமறியல் உத்தரவு நீடிக்கப்பட்டது. இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட மீனவர்கள் மன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
இதனிடையே இலங்கையில் கைது செய்யப்பட்ட 49 மீனவர்களை விடுவிக்குமாறு வலியுறுத்தி தமிழகத்தின் ராமேஸ்வரம் மீனவர்கள் அங்குள்ள பஸ் நிலையத்துக்கு முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இன்று ஈடுபட்டனர். இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு இந்திய மத்திய அரசாங்கத்திடமும் இலங்கை அரசாங்கத்திடமும் ராமேஸ்வரம் மீனவர்கள் இதன்போது வலியுறுத்தினர். இதேவேளை இந்திய மீனவர்களின் அத்துமீறல் தொடர்பில் மன்னார் மாவட்ட மீன்பிடி கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தினர் மன்னாரில் ஊடக சந்திப்பொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தனர்.
இன்றைய நாங்கள் எடுத்துக்கொண்டால் இந்தியாவை பெரிய வல்லரசு என்று கூறிக்கொண்டு சந்திர மண்டலத்துக்கும் செவ்வாய் கிரகத்துக்கும் ஆய்வுக்காக அனுப்புகின்றார்கள் பல மில்லியன்களை செலவழித்து. தங்கள் நாட்டு மீனவர்கள் இலங்கை கடல் எல்லையை தாண்டும் போது உயிரிழப்பையும் சந்திக்கின்றார்கள், அதே நேரம் கைதும் செய்யப்படுகின்றார்கள், படகுகளும் பறிமுதல் செய்யப்படுகின்றது. எனவே இதை இலங்கை அரசாங்கத்திலும் அவ்வாறான வல்லமையும் இல்லை, அவர்களிடம் அந்த தொழில்நுட்பங்களோ குறைவாக இருக்கின்றது, படகுகளும் குறைவாக இருக்கின்றது. இந்தியாவால் முடியாதா தங்கள் நாட்டு எல்லையை பராமரிக்க அல்லது பாதுகாக்க? எங்களை மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் தானே முயற்சிக்க வேண்டும் தங்களது மீனவர்களை பாதுகாக்க. ஏன் அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டுக்கு இன்னும் வருகிறார்கள் இல்லை? இலங்கை அரசாங்கம் செய்கின்ற நடவடிக்கைக்கும் இந்த கடற்படை செய்கின்ற செயற்பாட்டுக்கும் நாங்கள் உறுதுணையாக அவர்களோடு இருக்கின்றோம். இந்திய தரப்புக்கு இதனூடாக செய்தியை கூறுகின்றோம், உங்கள் எல்லையை எங்களது எல்லையை தாண்டாதீர்கள்.
இன்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை 18 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் புதிய விலை 331 ரூபாவாகும்.
மாதாந்த எரிபொருள் விலை திருத்தங்களுக்கு அமைய விலை அதிகரிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. ஏனைய எரிபொருட்களின் விலைகளில் மாற்றமில்லை.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பில் நாமல் ராஜபக்ச கருத்து தெரிவித்தார்.
දැන් මේ අර ආණ්ඩුව පහුගිය දවසේ මේ පිටිපස්සෙන් පෙනෙන ගේ ඉල්ලලා තිබුණා.
තාම ලියුම ආවේ නෑ. මම දැක්කා ජනාධිපතිවරයා කියලා තියෙනවා ඔය ගේ ලොකු වටිනා ලොකු වැඩි පොඩි ගෙයක් දෙනවා කියලා.
இன்னமும் கடிதம் வரவில்லை. பெரிய வீட்டினை எடுத்துக்கொண்டு சிறியதொரு வீடு தருவதாக ஜனாதிபதி கூறியதை பார்த்தேன்.
එක එක වෙලාවක කියනවා ඇදලා එළියට දානවා කියලා.
ஒரு சந்தர்ப்பத்தில் இழுத்து வெளியே போடுவேன் என்கின்றார்.
මම ඉතින් ආණ්ඩුව එක තීන්දුවක් අරගෙන කැබිනට් අනුමැතියක් අරන් කිව්වොත්
அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுத்து அமைச்சரவை தீர்மானத்தை வெளியிட்டால் நல்லது. அரசாங்கத்துக்கு எம்மால் ஆலோசனை வழங்க முடியாதல்லவா?
ඉවත් වෙන්න වුණොත් ඔබතුමාලා සූදානම්ද?
අනේ ඔව්. මං එදත් කිව්වා මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමාට පුළුවන් කැබිනට් මණ්ඩලයේ අනුමැතියක් කරලා ලියුමක් එවලා වෙන එක වෙන ගෙයක් දෙන්න.
ஆம், அவர் மஹிந்த ராஜபக்ச என நான் அன்று சொன்னேன். அமைச்சரவையின் அனுமதி பெற்று கடிதம் அனுப்பி எங்களை வெளியேற்ற முடியும் அல்லது வேறு வீடு தர முடியும்.
නැත්නම් යන්න කියන්නේ. යන්න කිව්වත් අපි යනවා.
போக சொன்னால் போவோம்.
වෙන ගෙයක් දෙනවා කිව්වත් ඒ පිළිබඳව අපි සලකා බලන්න.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலை பீடாதிபதியாக பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் தொடரவுள்ளார். பதவி விலகல் கடிதத்தை யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் சி. சிறி சற்குணராஜா ஏற்காத நிலையில் பல்கலைக்கழக பேரவையின் தீர்மானத்துக்கு அமைய கலைப்பீடாதிபதியாக பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் தொடரவுள்ளார். இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் கற்றல் நடவடிக்கைகள் சுமூக நிலைக்கு திரும்பியுள்ளன. நேற்று முன்தினம் இடம்பெற்ற விசேட பேரவைக் கூட்டத்தில் பல்கலைக்கழக ஆசிரியர்களால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது.
அத்துடன் இடைநிறுத்தப்பட்ட சில மாணவர்கள் தொடர்பில் ஒழுக்காற்று சபை எடுத்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தவும் பேரவைக் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நடைபெற்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேரவைக் கூட்டத்தின் பின்னர் பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். இதனை அடுத்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தினர் கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் மேற்கொண்ட தொடர் பணிப்புறக்கணிப்பினை நேற்று காலை முடிவுக்கு கொண்டு வந்தனர். கிராமங்களில் உள்ள மக்கள் பல்வேறு பிரச்சினைகளை எதிர்கொண்டு பெரும் சிரமத்துக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். சில வேளைகளில் அந்த மக்கள் கூறுவதை இன்னும் ஒருவர் காது கொடுத்து கேட்பதே அவர்களுக்கு பெரும் ஆறுதலை தருகின்றது. மக்களின் பிரச்சினைகளை கண்டறியும் கம்மத இல்லங்கள் தோறும் செயற்திட்டத்தின் 8ஆம் அத்தியாயத்தின் 23வது நாள் இன்றாகும். இம்முறையும் பேராதனை பல்கலைக்கழகத்தினர் இந்த திட்டத்துடன் கைகோர்த்துள்ளனர்.
பலாங்கொடை எம்பிலிப்பிட்டிய பிரதான வீதிக்கு முகுணமல் ஓயாவினூடாக செல்லும் போது வெலிக்கே போல ஹங்வான கந்த பகுதியில் 2 உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. இதனூடாக சென்றால் பிரதான வீதிக்கு 2 கிலோமீட்டர் தூரத்தில் செல்லலாம். சுற்றி சென்றால் 15 கிலோமீட்டர். முச்சக்கர வண்டி என்றால் 1500 ரூபா. முச்சக்கர வண்டிக்கு செலுத்த பணம் இல்லாததால் மக்கள் இன்றும் ஆற்றை கடந்து பயணிக்கின்றனர். ரத்னபுரிக்கு சென்ற கம்மெத்த இல்லங்கள் தோறும் குழுவினர் ஹங்வான டம்பகஹாவெவ ஓப்பநாயக்க ரன்வல கந்த மக்களை இன்று சந்தித்தனர். கந்தலாய் 16 வாவியூடாக சென்றால் நகருக்கு இலகுவாக செல்லலாம். இந்த பயணம் மிகுந்த ஆபத்தானது. ஒரு நாளைக்கு சுமார் 3000 பேர் ஆபத்தில். திருகோணமலை மாவட்டத்திற்கான கம்மெத்த இல்லங்கள் தோறும் குழுவினர் கந்தலாய் ஹன்கர்வந்து பேராறு 2 கிராமங்களில் உள்ள மக்களை சந்தித்தனர். மொனராகலை பிபில கந்தவின்னு பொல்கஹபிட்டிய வீதி மிக குறுகியது. ரப்பர் பாலை நகருக்கு கொண்டு செல்ல முடியாதுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். புத்தளம் சென்ற கம்மெத்த இல்லங்கள் தோறும் குழுவினர் சீமாவெளிய கிராமத்துக்கு சென்றனர். பல வருடங்களாக வீதிகள் இங்கு புனரமைக்கப்படவில்லை. மழைக்காலங்களில் வெள்ளத்தில் இந்த வீதிகள் மூழ்கிவிடும். நாளை 24ஆம் நாள் கம்மெத்த இல்லங்கள் தோறும் குழுவினர் நாளையும் மேலும் பல கிராமங்களுக்கு செல்வதற்கு தயாராக உள்ளனர்.
நுவரெலியா வலப்பனை பகுதியில் பெய்த மழையுடனான வானிலையினால் இடம்பெயர்ந்த 22 குடும்பங்களைச் சேர்ந்த 78 பேர் மகாஉவா தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நுவரெலியா வலப்பனை மகாஉவா தோட்டம் முதலாம் பிரிவு, இரண்டாம் பிரிவு, மூன்றாம் பிரிவு, டேம் டிவிஷன் தோட்டங்களை சேர்ந்தவர்களே மகாஉவா தமிழ் வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
நேற்று அதிகாலை பெய்த கடும் மழையினால் மக்களின் வீடுகளில் வெள்ளம் நிறைந்தமையினாலேயே இவர்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். குறித்த பகுதிகளில் உள்ள செய்கை நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் வலப்பனை நகரத்தில் இருந்து மஹாவுவா ஊடாக ஹைஃபாரஸ்ட் செல்லும் பிரதான வீதியின் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. இனி விளையாட்டுச் செய்தி. இத்தாலியின் ஏசி மிலான் கால்பந்தாட்ட கழக வீரர்கள் இலங்கையின் கனிஷ்ட கால்பந்தாட்ட வீரர்களுக்கான பயிற்சி முகாம் ஒன்று கொழும்பு பல்கலைக்கழக மைதானத்தில் இன்று நடைபெற்றது.
இத்தாலியின் ஏசி மிலான் கால்பந்தாட்ட கழக வீரர்கள் இலங்கையின் கனிஷ்ட கால்பந்தாட்ட வீரர்களுக்கான பயிற்சிகளை வழங்குவதற்காக நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். 1899ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட இத்தாலியின் ஏசி மிலான் கால்பந்தாட்ட கழகம் உலகில் உள்ள தலைசிறந்த கால்பந்தாட்ட அணியாக கருதப்படுகிறது. உலக புகழ்பெற்ற கால்பந்தாட்ட கழகம் ஒன்று இலங்கையில் உள்ள சிரேஷ்ட கால்பந்து வீரர்களுக்கான பயிற்சி முகாமை நடத்துவது இதுவே முதல் தடவையாகும்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. வணக்கம்.